வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா அறுபது சென்ட்டுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கரையூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்ரு வரணுங்க. மோகனூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோமீட்ரு வரணுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க உங்களுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குது பூமிங்க. மொத்தம் நாலு ஏக்கரா அறுபது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. பக்கத்துலேயே வீடுகளாக இருக்குது பாருங்க. கரையூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை கிலோமீட்டர் வரணுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வேலிங்க. ஜலமோடு இழுத்த வருங்க, வாஸ்துக்கு வந்துடுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஊரை ஒட்டியே இருக்குன்னு வைங்க லேண்டு. கட்டோடு பேசே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க இந்த லேண்டுக்கு. இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. லேண்டு பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.